அனைத்து நேயர்களுக்கும் அன்பான வணக்கம். மும்மூர்த்திகளில் ஒருவரான மகாவிஷ்ணுவின் துணைவியாய் இருக்கிற செல்வத்திற்கு அதிபதியான கடவுள் மகாலட்சுமி எப்படி தோன்றினாங்க, மகாலட்சுமி மகாவிஷ்ணுவை எப்படி மனம் புரிஞ்சாங்க, துர்க்கையம்மன் எவ்வாறு தோன்றினாங்க அப்படின்றத பற்றியும் அஷ்டலக்ஷ்மிகள் உருவான விதத்தையும் அவர்களுடைய முக்கியத்துவத்தையும் இந்த வீடியோ மூலம் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை முதல் முறையாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முன்னொரு காலத்தில் தேவர்களும் மனிதர்களை மாதிரி நரை, திரை, மூப்பு, சாக்கடு அந்த மாதிரியான வியாதிகள் இருந்திருக்கு. இதிலிருந்து தேவர்கள் விடுபட வேண்டும் அப்படின்னு நினச்சாங்க. அதனால் தேவர்களோட தலைவராகிய இந்திரன் அதிலிருந்து விடுபட வேண்டி pramma கிட்ட முறையிட்டாங்க. ஆனால் அவரோ நானும் திரை அப்படின்ற இரண்டாவது கட்டத்திற்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி இதற்கான தீர்வு maha vishnu கிட்ட கிடைக்கும் அப்படின்னு சொல்லி maha vishnu கிட்ட அறிவிக்கிறாங்க. maha vishnu கிட்ட முறையிட்ட போது கவலைப்பட வேண்டாம், இந்த பாற்கடல்ல அமிர்தம் இருக்கு, இந்த பாற்கடலை நம்ம கடைஞ்சா அந்த அமிர்தத்தை நம்மளால பெற முடியும் அப்படின்னு அதற்கான தீர்வையும் அளிக்கிறாரு. தேவர்கள் மட்டும் பாற்கடலை கடையிறது இயலாத விஷயம். அதனால அசுரர்களையும் இந்த பாற்கடலை கடையிறதுக்காக கூப்பிட்டுக்கிட்டாங்க. அசுரர்களும் தேவர்களும் மாறி மாறி அமிர்தத்தை கடைய மேருகி மலைய மத்தாகவும் வாசுகி பாம்பை கயிறாகவும் வச்சு கடைய ஆரம்பிக்கிறாங்க. ஆயிரம் ஆண்டுகள் பாற்கடலை கடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ கயிறாக இருந்த வாசுகி நாகம் வலி தாங்க முடியாம தன்னுடைய விஷத்தை கக்கியது. அப்படி கடலில் திரண்டு வந்த ஆழகால விஷத்தை சிவபெருமான் அருந்தியதன் மூலமா தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம சிவபெருமான் காப்பாற்றியதன் மூலமா நீலகண்டன் அப்படின்ற பேரையும் பெற்றாரு. கடைசியா அந்த கடலில் இருந்து அமிர்தம் வெளிவரத்துக்கு முன்னாடி பல்வேறு பொருட்கள் வெளிவந்திருக்கு. அது என்னென்ன அப்படின்னா சிந்தாமணி, சூடாமணி, கௌத்துவமணி, மூதேவி, ஸ்ரீதேவி, அகலிகை, காமதேனு, கற்பக மரம், துளசி, இது மாதிரியான பொருட்கள் தோன்றி இருக்கு. இந்த பாற்கடலை கடைஞ்சவங்க எல்லாம் ஆளுக்கு ஒரு பொருளை எடுத்துக்கிறாங்க. அப்படி அதிலிருந்து வெளிவந்த ஸ்ரீதேவியான மகாலட்சுமியை ஆட்கொண்டு அவரை மனம் புரிஞ்சு மகாலட்சுமி மகாவிஷ்ணுவாக அருள்பாலிக்கிறாங்க. இப்படி அலைக்கடல்ல இருந்து தோன்றியதுனால மகாலட்சுமிக்கு அலைமகள் அப்படின்னு பேர் ஏற்பட்டிருக்கு. தேவர்களுக்கு தொல்லையாக இருந்த மகிஷாசுரனை வதம் செய்ய மூன்று தேவியர்களும் இணைஞ்சு துர்கா தேவியாக மாறி ஒன்பது நாட்கள் கடும் தவம் செய்த காலத்தை தான் நவராத்திரி அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம். மலைமகள் எனப்படும் parvathi தேவி, அலைமகள் என்னும் மகாலட்சுமி, கலைமகள் என்னும் sarashvathi ஆகிய மூவரும் சேர்ந்து உருவம்தான் இந்த துர்க்கையம்மன்.
லக்ஷ்மி தேவி செழிப்பு மற்றும் செல்வத்தோட தெய்வம் அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த இரண்டு விஷயங்களும் ஒருவருடைய வாழ்க்கையில அடிப்படையா இருக்கு. ஆனா லக்ஷ்மி எட்டு விதமான வடிவங்கள்ல அருள்பாலிக்கிறாள். ஒவ்வொரு வடிவத்திற்கும் ஒரு தனிப்பட்ட பெயர்கள் இருக்கு. இந்த பெயர்கள் அனைத்தும் சேர்ந்து அஷ்டலக்ஷ்மி அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த அஷ்டலக்ஷ்மிகளோட பெயர்களும் முக்கியத்துவத்தை பற்றியும் இந்த வீடியோ மூலம் தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக ஆதிலக்ஷ்மி. ஆதிலக்ஷ்மி தான் லக்ஷ்மி தேவியோட மிக முதன்மையான வடிவமா நம்பப்படுது. இருப்பு அனைத்தும் அன்னை ஆதிலக்ஷ்மியோட வயிற்றில் இருந்து உருவானது அப்படின்னும் அவர் அனைத்து கடவுளையும் தெய்வங்களையும் உருவாக்கியவர் அப்படின்னும் நம்பப்படுது. இந்த தேவி கடல் கலக்கத்தின் போது அழைக்கப்பட்டார் அப்படின்னும் விடுதலையை வழங்குவதற்காக அறியப்பட்டார்னு சொல்லப்படுது. பிருகு முனிவர் தனது உறக்கத்திலிருந்து விழித்தெழும்படி இந்த தெய்வத்தை மன்றாடினார் அப்படின்னு கூறப்படுது. அன்பையும் விருப்பத்தையும் குறிக்கும் சிவப்பு மலர்களை அவளுக்கு வழங்குவது பாரம்பரியமா இருக்கு. vishnu வோடு சேர்ந்து இந்த பிரபஞ்சத்துல எல்லா செல்வங்களும் இருக்கும் இடமாக அவள் அறியப்படுகிறாள். இரண்டாவதாக தனலட்சுமி. இது பணம், புகழ் அல்லது அதிகாரத்தை குறிக்கலாம். ஆனா அதன் மையத்துல தனம் அப்படின்னு உள் வலிமை மற்றும் புத்திசாலித்தனத்தையும் உள்ளடக்கி இருக்கு. தனலட்சுமி எட்டு அஷ்டலக்ஷ்மி பேர்கள்ல மனிதர்களுக்கு இந்த பக்கத்தின் பிரதிநிதித்துவம் அவளுடைய தெய்வீக கிருபையால தொடும்போது அது நமக்கு ஏராளமான செல்வத்தையும் செழிப்பையும் வழங்குது. புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கப்படி vishnu வோட பணத்தின் மீதான அவரது கருத்துக்காக அவள் கோபமடையும் போது அவளுடைய கதை தொடங்குது. இது நடந்தவுடன் அவள் வைகுண்டத்தை விட்டு பூமிக்கு செல்கிறாள். அவள் வெளியேறிய உடனேயே vishnu வும் அவளை பின்தொடர்ந்து பூமிக்கு வராரு. காடுகள்ல வாழும் ஏழை மக்களாக மாறுகிறார். ஒரு நாள் அவர்கள் மீண்டும் சந்திக்கிறார்கள். ஆனால் vishnu அதிகமாக இல்லாததால் துரதிருஷ்டவசமா அவர் குபேரன் கிட்ட கடன் வாங்குறாரு. அவர் புறப்படுவதற்கு முன் vishnu கடனை திருப்பி செலுத்த வேண்டும் அப்படின்னு வலியுறுத்துகிறார். பல வருஷங்களா முயற்சி செஞ்சும் கடனை அடைக்க முடியாம கடைசியில் பணத்தின் முக்கியத்துவத்தை புரிஞ்சு கொண்டார். அவரது மனைவி தனலட்சுமி பின்னர் அவருக்கு செல்வத்தை ஆசீர்வதிச்சு அவருடைய அனைத்து நல அதிர்ஷ்டங்களுக்கும் கடன்பட்டார். எனவேதான் செல்வத்தின் இந்து தெய்வம் மற்றும் லக்ஷ்மியின் அவதாரமான தனலட்சுமி உழைப்பாளிகள் மற்றும் பணத்தை மதிப்பவர்களுக்கு தனது ஆசீர்வாதங்களை வழங்குறாங்க. அது அவர்களை மிகுதியாக கொண்டு செல்கிறது.
அவள் பிரபஞ்சத்துல இருக்கிற அனைத்து செல்வங்களின் உருவமா இருக்கா. மேலும் அவள் நிதி தடைகளை தாண்டி தன்னை பின்பற்றுபவர்களுக்கு வாழ்வாதாரத்தை தருகிறாள் அப்படின்னு நம்பப்படுது. மூன்றாவதாக தானியலட்சுமி. மகாபாரத காலத்துல பாண்டவர்கள் வனவாசம் செய்த போது அவர்களுக்கு உணவு கிடைப்பது ரொம்பவும் கடினமா இருந்தது அப்படின்னு புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இதற்கு காரணம் தானியலட்சுமி தேவி அவர்களை ஆசீர்வதித்து இந்த காலகட்டத்துல உயிர் வாழ போதுமான உணவு இருப்பதை உறுதி செஞ்சாங்க. அவர்கள் மீண்டும் பசியோடு இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக வற்றாத உணவை உற்பத்தி செய்யும் மரக்கிண்ணத்தை வழங்கி அவருக்கு உதவி செஞ்சாங்க. ஒவ்வொரு நபரும் கண்மூடித்தனமா உணவளிக்கும் தானியலட்சுமி இயற்கை அன்னை வழங்கும் உணவுக்கு நாம் எவ்வளவு நன்றி உள்ளவராக இருக்க வேண்டும் அப்படின்றத நினைவூட்டுது. நாம் பணக்காரராக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, பசியா இருக்கும்போது இந்த லக்ஷ்மியோட அவதாரம் தான் நமக்கு உணவை வழங்குது அப்படின்றத நம்ம என்னைக்கும் மறந்துடக்கூடாது. நான்காவதாக கஜலட்சுமி. கஜேந்திரன் யானை மற்றும் லக்ஷ்மி தேவி vishnu வை வழிபடுவதற்காக எப்போதும் ஒன்றாக பிரார்த்தனையில் ஈடுபடுவாங்க அப்படின்னு புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. கஜேந்திரன் தன் அளவு காரணமா லக்ஷ்மியை விட சற்று மெதுவாக சென்றான். இதனால அவர்களால ஒரே நேரத்துல பல விழாக்களை நடத்த முடியல. ஆனா vishnu பகவான் இதை பார்த்தபோது கஜேந்திரன் எப்போதும் அவளை விட மெதுவா இருப்பதில் சோர்வடைய கூடாது அப்படின்றதுக்காக அவளிடம் உதவி கேட்டாங்க. பின்னர் லக்ஷ்மி தேவி முற்றிலும் மாறுபட்ட வடிவத்தை எடுத்தாங்க. அதுதான் கஜலட்சுமி அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த அஷ்டலக்ஷ்மி அப்படின்ற பேரோட பொருள் யானை லக்ஷ்மி அப்படின்னு அழைக்கப்படுது. அவருடைய காணிக்கைகள் அனைத்தையும் தேவி ஏற்றுக்கொள்கிறா. கஜலட்சுமி அப்படின்றது அவருடைய தெய்வீக வடிவம். உணவுக்காக கால்நடைகளை வளர்ப்பதை நம்பியிருக்கும் அவரை பின்பற்றுபவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்கிறது இந்த லக்ஷ்மியோட வடிவம். ஐந்தாவதாக சந்தான லட்சுமி. சந்தான லட்சுமியை வழிபடுபவர்களுக்கு ஆரோக்கியமான குழந்தைகளும் நீண்ட ஆயுளும் கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை. தேவியோட இந்த வடிவம் கருவுறுதலை குறிக்குது மற்றும் குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தைகளுடன் ஆசிர்வாதத்தையும் வழங்குது. பெற்றோரை ஒரு புனிதமான பொறுப்புக்காக கருதும் அல்லது குழந்தைகளை பெறுவது வாழ்க்கையில் ஒரு உண்மையான ஆசீர்வாதமா உணரும் குடும்பத்திற்காக அவர்களோட ஏக்கத்தை அவள் நிறைவேற்றுகிறாள். ஆறாவதாக வீரலட்சுமி, தைரியலட்சுமி அப்படின்னும் அழைக்கப்படுறா. நம்பிக்கை, மன உறுதி மற்றும் விடாமுயற்சி ஆகிய இந்த குணங்களை நமக்கு வழங்குற அஷ்டலக்ஷ்மியின் ஒரு வடிவத்திற்கு கொடுக்கப்பட்ட பேர் தான் இந்த வீரலட்சுமி. பழங்காலத்துல போஜராஜன் அப்படின்ற ஒரு மன்னன் தன் ஆட்சியை எதிர்க்கிறவங்க யாருமே இன்றி ஆண்டுட்டு வந்தான். அவருடைய குடிமக்கள் மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் இருந்தாங்க. நிலம் முழுவதும் மிகுந்த மகிழ்ச்சியோடு இருந்தது. மன்னன் லக்ஷ்மி தேவியிடம் மிகுந்த பக்தி கொண்டவன். இதன் காரணமாக அவள் தன்னை ஒருபோதும் கைவிடவில்லை அப்படின்னு உறுதி செஞ்சான். அவரது கனவில் லக்ஷ்மி தேவி அவருக்கு தோன்றி அவரது எட்டு அவதாரங்களில் ஏழு அவதாரத்தை மட்டும் காட்டி ராஜ்யத்தை விட்டு வெளியேற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் மிகவும் தேவை என்று நினைக்கும் யாரையும் அவர் தேர்ந்தெடுக்க முடியும். அதன் பிறகு ராஜா தனது முடிவை எடுத்தாரு. மக்களை ஆட்சி செய்வதற்கு தேவையான வலிமையையும் தைரியத்தையும் தக்க வச்சு கொள்வதற்காக அவர் தைரிய லட்சுமியை தேர் தேர்ந்தெடுத்தாரு. வாழ்க்கை நம்மை நோக்கி வீசுவதை தேவையான அச்சமற்ற தன்மையை அவள் வழங்குறா. முக்கியமா மோசமான நேரங்களிலும் நேர்மையற்ற நேர்மறையாகவும் உறுதியாகவும் இருக்க முயற்சிப்பவர்களை இந்த தைரிய லட்சுமி ரொம்பவும் விரும்புவாள் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து ஏழாவதாக வித்யாலட்சுமி. செல்வம் அவளிடமிருந்து அறிவின் மூலம் வருகிறது. இந்த அறிவு அறிவொளியை அடைவதற்கும் தன்னை புரிந்து கொள்வதற்கும் உதவுது. ஏன்னா இதுவே உண்மையான செல்வம் அப்படின்னு அவள் நம்புறா. லக்ஷ்மியோட இந்த அவதாரம் மனித மனதை எவ்வாறு திறப்பது அப்படின்னு தெரியும். அதனால அதுதான் சொந்த மதிப்பை ஆராய முடியும் அப்படின்னு நம்புறாங்க. இது நடக்கும்போது நாம் உண்மையிலேயே பணக்காரர்களாக மாறுறோம். எட்டாவதாக விஜயலட்சுமி. விஜயா என்றால் வெற்றி அப்படின்னு பொருள். லக்ஷ்மியோட இந்த வடிவம் போர்ல மட்டுமல்லாம வாழ்க்கையின் பெரிய போராட்டங்கள் மற்றும் சிறிய சண்டைகளிலும் கூட வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களிலும் வெற்றி அடைய குறிக்குது. வாழ்க்கையோட ஒவ்வொரு அம்சத்திலும் எல்லா இடங்களிலும் வெற்றியை உறுதிப்படுத்த விஜயலட்சுமியை வழிபடுறது நல்லது அப்படின்னு சொல்றாங்க. கடினமான காலங்கள்ல தனிநபர்களுக்கு உதவ விஜயலட்சுமி தன்னை வெளிப்படுத்துறாங்க. கஷ்டங்களை எதிர்கொண்டு நேர்மையான கண்ணோட்டத்தை பேணுபவர்களை அவள் பாராட்டுறா மற்றும் ஆன்மீக அறிவொளிய நாடுபவர்களுக்கு வழிகாட்டுதலா இருக்கா. இப்படி லக்ஷ்மி தேவியோட ஒவ்வொரு அம்சங்களுக்கும் ஒவ்வொரு முக்கியத்துவம் காணப்படுது. இந்த வீடியோல துர்காதேவி எவ்வாறு தோன்றினாங்க, இந்த லக்ஷ்மிகளோட முக்கியத்துவத்தையும் மகாலட்சுமி எவ்வாறு தோன்றினாங்க அப்படின்றத பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோக்கள் பற்றின இந்த வீடியோவை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் comment ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.